தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வேங்கைவயல் துரோகம் செய்த திருமாவளவன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். 2 ஆண்டுகளுக்கு முன்பாக வேங்கைவயல் கிராமத்தில் உள்ள மலநீர் குடிநீர் தொட்டியில் சமூக விரோதிகள் மலத்தை கலந்து அசிங்கப்படுத்தினர். தமிழகம் முழுவதும் இந்த பிரச்சனை பெரியதாக பேசப்பட்டது. தமிழக காவல்துறை விசாரித்தது. சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டது. 2 ஆண்டுகளுக்கும் மேலாக விசாரித்தும் கூட ஒரு குற்றவாளியை தமிழக காவல்துறை குற்றவாளி கூண்டில் நிறுத்தவில்லை. இந்த சூழ்நிலையில் திடீரென சிபிசிஐடி ஆனது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளியாக்கி குற்றப்பத்திரிகை தயாரித்துள்ளார்கள். வேங்கைவயல் ஆதிதிராவிடர் வசிக்கின்ற பகுதி. ஆனால் ஆதிதிராவிட மக்கள் மீதே குற்றம் சாட்டி ஆதிதிராவிட மக்கள்தான் ஆதிதிராவிடர் சமூகத்தை சார்ந்த 3 இளைஞர்கள் தான் இந்த குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்தார்கள் என்று குற்றம் சாட்டி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் ஆரம்பத்திலிருந்தே இந்த பிரச்சனையை திருமாவளவன் சரியாக கையாளவில்லை. வேங்கைவயல் பிரச்சனை ஏற்பட்ட பொழுது திமுகவிற்கு அழுத்தம் கொடுக்கவில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி போராட்டம் நடத்தவில்லை. ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமோ, ஒரு கண்டன அறிக்கையோ, ஒரு உண்ணாவிரதமோ, ஒரு பொதுக்கூட்டமோ எதுவுமே நடத்தவில்லை. திமுக மீது கண்மூடித்தனமான நம்பிக்கை வைத்திருந்தது என்று சொல்வதை விட திமுக வழங்கும் பெட்டிக்கும் திமுக வழங்குகிற 2 எம்எல்ஏ சீட்டுக்கும் 2 எம்பி சீட்டுக்கும் ஆசைப்பட்டு வேங்கைவயல் பிரச்சனையை பூசி மொழுகியது. திமுக காவல்துறை விசாரிக்கிறது, நடவடிக்கை எடுக்கும், நாங்கள் நம்புகிறோம் அப்படித்தான் சொன்னாரே ஒழிய விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும், வேங்கைவயல் குற்றவாளிகளை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும், தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று திமுக அரசுக்கு திருமாவளவன் அழுத்தம் கொடுக்கவில்லை. அவரே சொல்லிவிட்டார், நாங்கள் திமுகவின் தோழமை கட்சி, எதிரி கட்சி அல்ல அப்படி என்று. தோழமை என்று சொன்னால் அவர்கள் செய்கின்ற அனைத்து தவறுகளுக்கும் திருமாவளவன் கூட்டாளியா, தோழமையா? இன்றைய தினம் வேங்கை வயலில் ஒரு பிரச்சனை, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பிரச்சனை, ஆதிதிராவிட மக்களுக்கு பிரச்சனை. ஆதிதிராவிடர் மக்களை காண்பித்து ஓட்டு பொறுக்கிய அரசியல் நடத்துகிற திருமாவளவன் இந்த ஆதிதிராவிட மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்ட பொழுது எங்கே போனார்? அதுதான் கேள்வி. இன்னைக்கு வேங்கைவயல் பிரச்சனை, பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளியாக்கியிருக்காங்க திமுக அரசாங்கம், திமுக காவல்துறை. ஆனால் திமுக கூட்டணி கட்சியாக இருக்கிற இந்த ஆதிதிராவிடர் மக்களின் ஓட்டுக்களை காண்பித்து ஓட்டு பொறுக்கிய அரசியல் நடத்துகிற திருமாவளவன் இன்னைக்கு வேடிக்கை பார்க்கிறார். திமுக கொடுக்குற ஒரு எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டுக்கு ஆசைப்பட்டு, திமுக கொடுக்குற பெட்டிக்கு ஆசைப்பட்டு இன்னைக்கு வேங்கைவயல் மக்களை பலிகடா ஆக்கிட்டார். திருமாவளவன் மேலே இந்த வேங்கைவயல் மக்கள் நம்பிக்கை வச்சுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வேங்கைவயல் மக்கள் தான் பாவம்.
தமிழக அரசியல் கட்சிகளே, இந்த வேங்கைவயல் மக்களுக்காக வேண்டி நீங்கள் குரல் கொடுங்கள், போராடுங்கள். திருமாவளவன் குரல் கொடுக்க மாட்டார், போராட மாட்டார். அவர் திமுகவுக்கு முட்டு கொடுப்பவர். ஆகையால் தமிழகத்தில் உள்ள அண்ணா திமுக, நாம் தமிழர் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் இந்த வேங்கைவயல் மக்களுடைய பிரச்சனைக்காக வேண்டி நீங்கள் போராடுங்க. உண்மையான குற்றவாளிகளை கைது செய்து தண்டனை வாங்கி கொடுப்பதற்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க. திமுக அரசுக்கு எதிராக போராடுங்க. அழுத்தம் கொடுக்காதீங்க. அழுத்தம் கொடுத்து வேஸ்ட்டு, திமுக கண்டுக்காது. போராட்டம் நடத்துங்க, சட்ட போராட்டம் நடத்துங்க, பொதுக்கூட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம் நடத்துங்க. அந்த மக்களோடு மக்களாக சேர்ந்து போராடி அவர்களுக்கு நீதி பெற்று தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.